Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரானோட கேஸோட பைப்லைன் வந்து குண்டு வச்சு தகர்த்துருக்காங்க. அதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈரானில் முழுக்க முழுக்க அவங்க நம்பியிருக்கவே பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயிலையும் கேஸையும் நம்பி தான் அவங்களோட இதே இருக்குது, அவங்களோட ட்ரேடே இருக்குது. அவங்க முழுக்க முழுக்க அதை நம்பி தான் அவங்களோட வர்த்தகத்தையே பண்ணுவாங்க. பட் அதில் பார்த்தீங்கன்னா கேஸ் பைப்லைனே பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் 43 இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்ப போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் மாலத்தீவு வந்து நம்ம இந்தியாவிலேயே கை வைக்க india மேலேயே வந்து தாக்குதல் நடத்துகிற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்த போதிலும் பார்த்தீங்கன்னா நிறையா நாட்டவர்கள் வந்து, அதாவது india மட்டும் வெளியே அனுப்பிட்டா ஏதாச்சும் மறுபடியும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பங்களாதேஷு, அடுத்து பார்த்தீங்கன்னா நேபாள், அடுத்து வந்து ஸ்ரீலங்கா, இது போன்ற உள்ள மக்களையும் சேர்த்து வெளியே அனுப்புகிறாங்க. அதுக்கு உண்டான என்ன காரணன்றதை பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே, மேலும் எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈரானோட கேஸ் பைப்லைனை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து போட்டு தாக்கியிருக்காங்க. அதில் வந்து மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயில் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜபாத் உசின்ற ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருன்னு தெரியாது, தாக்குனது யாருன்னு தெரியாது, தாக்குனவங்களாம் கண்டிப்பாக நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம், அந்த தாக்குதல் வந்து பொருஜன்ற சிட்டியில் தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தாக்குதல்னால பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பக்கத்தில் இருக்க அருகாமையில் உள்ள கிராமத்துலேயும் நகரத்துலையும் பார்த்தீங்கன்னா எரிவாயுவோட தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. அதுபோக பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைக்கு பக்கத்தில் இருக்க ஆஃபீஸ்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ் சப்ளை வந்து கட் ஆயிருக்கு. அது எதனால பார்த்தீங்கன்னா நம்ம india மாதிரிலாம் வந்து அவங்க கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர்ஸில் யூஸ் பண்ண மாட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்களாம் வந்து பைப் லைன் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஆயில் அண்ட் கேஸ்லாம் வந்து நிறையா கிடைக்கிறனால. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பாதிக்கப்பட்ட யாரும் பார்த்தீங்கன்னா சவுத் ஏரியாவில் இருக்க ஈரானுக்கும் நார்த் ஏரியாவில் இருக்க ஈரானுக்கும், ஏன்னா சவுத்தில் இருக்க கேஸ் பைப் லைனும் நார்த்தில் இருக்க கேஸ் பைப் லைன் தான் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் மட்டும் தான் இதில் பாதிக்கப்பட்டிருக்கான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு எங்களுக்கு இல்லைன்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் வந்து நிறையா நாட்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் பைப் லைன் வந்து சப்ளை பண்ணுறாங்க. இப்போ ஈரான்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு கூட பார்த்தீங்கன்னா அவங்க கேஸ் பைப் லைன் வந்து போடுறதா பார்த்துட்டு இருக்காங்க. பட் நடுவில் வந்து பாகிஸ்தான்ற நாடு இருக்கனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களால அந்த இது வந்து செயல்படுத்த முடியாமல் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாக்குதல் வந்து கேஸ் பைப் லைன் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2011 நடந்திருக்கு. அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அது அப்புறம் அப்போ பார்த்தீங்கன்னா 4 இடத்துல நடத்திருக்காங்க அந்த தாக்குதல். அதே மாதிரி 2017 அதே மாதிரி 2 ஆயில் பைப் லைன் வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் தாக்குனவங்க யாருன்றதை அவங்களே வந்து ஒத்துருக்காங்க. என்னன்னு சொன்னாங்கன்னா அவங்களே வந்து இந்த தாக்குதலுக்கு நாங்கள் தான் காரணன்ற மாதிரி அராப் செப்பரேட்டிஸ்ட் மிலிட்டன்றவங்க வந்து இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கு நாங்கள் தான் காரணன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் 2014 2 பேர் வந்து தூக்கிலிட்டிருக்காங்க இந்த மாதிரி வந்து பைப் லைனை தாக்குனதுக்காண்டி. இது வந்து ரொம்ப தேச துரோகன்ற அளவுக்கு அவங்க வந்து சொல்லி தூக்கிலிட்டிருக்காங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 2023 டிசம்பர் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட மொசாட் பேரை அவங்க பேச்சை கேட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 5 பேர் வந்து அவங்க தூண்டுதல்னால பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் வந்து இந்த மாதிரி கேஸ் பைப்பில் வந்து தாக்க வந்து அவங்க திட்டம் போட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால திட்டம் போட்டு அவங்களும் தாக்கியிருக்காங்கன்றனால அவங்களையும் வந்து தூக்கிலிட்டிருக்காங்க. அதில் என்ன ஒரு சந்தேகம்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த தாக்குதலுக்கு பிப்ரவரி 14 நடந்த தாக்குதலுக்கு பலூச் செப்பரேஸ்ட் வந்து சவுத்தில் இருக்காங்க. ஒருவேளை அவங்க வந்து ISIS அமைப்பு கூட சேர்ந்து கூட்டணி சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து பலூச் செப்பரேஸ்ட் வச்சு அது ஒரு இது அவங்க வந்து இது சந்தேகப்படுறாங்க. இன்னொரு சந்தேகம் யார் பேப்பர்னு பார்த்தீங்கன்னா, யார் மேலேன்னு பார்த்தீங்கன்னா குர்திஸ் குரூப், நார்த்தில் வந்து குர்திஸ் குரூப் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு பேர் மேலே தான் வந்து நாங்கள் சந்தேகப்படுறன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த தாக்குதல் நடந்தது ஒன்று வந்து சவுத்தில், இன்னொன்று வந்து நார்த்தில். ஸோ இவங்கனால தான் நடந்திருக்குன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா iran வந்து சந்தேகப்படுறாங்க. இதுக்கடுத்து நம்ம மாலத்தீவை பற்றி பார்க்கலாம். மாலத்தீவில் வந்து 2023 வந்து பிரசிடென்ட் மொய்சு வந்தார். அவர் எலெக்ஷன் கேம்பெயின்லேயே பார்த்தீங்கன்னா india வெளியே இருந்தால் வந்து அவரோட எலெக்ஷன் கேம்பெயினே வச்சுருந்தார். பட் அதை வச்சு தான் வந்து அவர் வந்து ஜெயிக்கவும் செஞ்சார். காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனா. சீனாவோட சார்பில் ப்ரோ சீனாவாக இருக்கனால தான் அவர் வந்து india வந்து வெளியேற்றணுன்ற ரொம்ப துடிப்பாக இருக்கார். இது போக பார்த்தீங்கன்னா மக்கள் கருத்து கூட பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக தான் இருக்குது. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு வந்து அவங்க மக்களும் பேசுகிறாங்க. பட் என்ன ஒன்றுனா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா IMF வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அதாவது மாலத்தீவு நீங்கள் வந்து தீவு நாடு, ஆனால் தீவு நாடு வந்து உங்கள் GDP அளவு விட அதை விட அதிகமாக நீங்கள் வந்து கடன் வாங்கிட்டு இருக்கீங்க, இது வந்து உங்களுக்கு நல்லதே கிடையாது அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க வந்து அவங்கள பற்றி வந்து குறை சொல்லியிருக்காங்க. அதுபோக பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா அண்டை நாடான ஸ்ரீலங்காவாகட்டும் இந்த நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட சீனாட்ட கடன் வாங்கி அவங்களோட இதே நாடே வந்து ரொம்ப கடனாளியாக இருந்தது. அதெல்லாம் வந்து மாலத்தீவு நினச்சி பார்த்துருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இது போக பார்த்திங்கன்னா கடந்த மாதம் பார்த்திங்கன்னா மார்ச் 15ஆம் தேதியோட இந்தியாவோட 77 ஆர்மியை வந்து நாங்கள் வந்து இது பண்ண போகிறோம், அனுப்ப போகிறோம் நாட்டுக்கு, இந்தியா நாட்டுக்கு அனுப்ப போகிறோன்ற அளவுக்கு வந்து மாலத்தீவு அதிபர் மொய்சு சொல்லியிருந்தார். ஆனால் அதில் வந்து என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 17 பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எலெக்ஷனாக இருக்குது. ஸோ அதனால் அதுக்குள்ளே நாங்கள் அனுப்புகிறோன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலாக வந்து இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா 80 பேர் நாங்கள் அனுப்புன்ற அளவுக்கு india வந்து அவங்களோட நிலைப்பாடை சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு வந்து மாலத்தீவோட அரசு வந்து ஓகே சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல நீங்கள் அனுப்பிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த 43 பேரை வந்து பார்த்தீங்கன்னா 43 வணிகர்கள்னா எப்படி சொல்கிறது, இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸோ ஏதோ ஒரு சம்திங் இண்டஸ்ட்ரியோ ஏதோ ஒரு சம்திங் வச்சுட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்களை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியேற்ற போகிறோம், அவங்க வந்து சட்டவிரோதமாக இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாலத்தீவோட அமைச்சர் வந்து அலி ஹசான் வந்து சொல்லியிருக்காரு. அவரோட குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 186 வெளிநாட்டவர்கள் ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் இருக்காங்க. அதில் வந்து 43 பேர் இந்தியர்களை சேர்ந்தவர்கள், 25 பேர் இலங்கையை சேர்ந்தவங்க. பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையஸ்ட் 83 பேர் வந்து பங்களாதேஷில் சேர்ந்தவங்க. அடுத்து 8 பேர் வந்து நேபாள சேர்ந்தவங்க. அதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் ஒருத்தவங்க கூட, சீனாவை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க கூட இல்லைன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது நம்புகிற மாதிரி இல்லை. ஆனால் சீனா பார்த்தீங்கன்னா போன மாதம் கூட ஒரு நியூஸ் வந்துச்சு, சீனாவில் வந்து சட்டவிரோதமாக போய் மணி லாண்டரிங் செஞ்சவங்க 2 பில்லியனுக்கு மேலே செஞ்சுருக்காங்கன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது போக பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் வந்து சட்டவிரோதமாக நடத்தப்படும் வணிகங்கள், அதாவது வந்து அவங்க செய்கிற எல்லா டிரான்சாக்ஷனும் பார்த்தீங்கன்னா இல்லீகலாக இருக்குன்ற அளவுக்கு சொல்கிறாங்க.
சிங்கப்பூரில் சொல்லியிருந்தாங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தவங்க வந்து கடை வச்சுருக்காங்கன்னா அந்த கடை வந்து எங்கள் நாட்டில் உள்ளவங்க மேலே தான் இது பதிஞ்சிருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கடையை வந்து நடத்துறது ஃபுல்லாமே வெளிநாட்டவங்க தான் அந்த கடையை நடத்துகிறாங்க. எங்கள் நாட்டோட பணம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கணக்கில் தான் வந்து டெபாசிட்டே ஆகுது. இதனால தான் வந்து நாங்கள் வந்து இவங்களெல்லாம் வந்து வெளியேற்ற போகிறோம் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க. அதுபோக வந்து மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்துலாம் வந்து விசா வந்து வயலேட் பண்ணியிருக்காங்க, விசா வாங்காமல் வந்திருக்காங்க, நிறையா வந்து கிரைம் செஞ்சுருக்காங்க இங்கே அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நாங்கள் வந்து 2021 டிசம்பர்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு தொடர்பான வந்து சட்டத்தை நாங்கள் ஏற்றிருக்கோம். ஆனால் அது வந்து அந்த இது இவங்க யாருமே வந்து ஃபாலோ பண்ணலை. இதை மேற்கோள் காட்டி தான் நாங்கள் மாலத்தீவுலேருந்து இவங்களை வந்து வெளியேற்றுறோம் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட அமைச்சர் வந்து அலிஹாசன் சொல்லியிருக்காரு. சரி நண்பர்களே, இப்போ வந்து சீனா வந்து எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பை ஆகட்டும், எல்லா உளவு ஆகட்டும், எல்லாமே வந்து பண்ணுவாங்க. மாலத்தீவில் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் மொய்சு வந்து அதை கண்டுக்காமல் இந்தியாவை சேர்ந்தவங்க இலங்கை, பங்களாதேஷ், நேபாள் இவங்களெல்லாம் வந்து வெளியேற்றுறாங்க. சீனாவை மட்டும் வெளியேற்றாமல் காப்பாற்றிட்டு இருக்காங்க. இதை பற்றின கருத்தை வந்து நீங்கள் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி நண்பர்களே, இத்துடன் நான் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.